அருளுடையாய் அடியேன்நான் அருளருமை அறியேன் அறியாத மறுத்த பிழை அத்தனையும் பொறுத்து மருளுடையேன் தனையழைத்து திரும்பவும் என் கரத்தே மகிழ்ந்தளித்த பெருங்கருணை வண்ணமென்றன் மனமும் தெருளுடைய கண்களும் விட்டகலாதே என்னும் தெரிகின்றதாயினும் என் சிந்தை உருகிலதே. இருளுடைய சிலையும் இதற்கு உருகல் அரிதலவே. இனித்த நடம் புரிந்து மன்றில் தனித்த சிவக்கொழுந்தே கொழுந்தே கொழுந்தே. ஏ ஏ அன்புடையாய் அடியேன்நான் அருளருமை அறியேன் அறியாதே மறுத்த பிழை அத்தனையும் பொறுத்து வன்புடையேன் தனை அழைத்து திரும்பவும் என் கரத்தே வலிந்தளித்த பெருங்கருணை வண்ணம் என்றன் மனமும் இன்புடைய கண்களும் விட்டகலாதே இன்னும் விளங்குகின்றதாயினும் என் வெய்ய மனம் உருகா என்புடைய உடலும் இதற்கு உருகல் அரிதலவே. இனித்த நடம் புரிந்து மன்றில் தனித்த சிவக்கொழுந்தே தனித்த சிவக்கொழுந்தே தனித்த சிவக்கொழுந்தே தனித்த சிவக்கொழுந்தே.
ஆளுடையாய் சிறியேன் நான் அருளருமை அறியேன் அறியாதே மறுத்த பிழை அத்தனையும் பொறுத்து வாளுடையேன் தனையழைத்து திரும்பவும் என் கரத்தே வலிந்தளித்த பெரும் கருணை வண்ணம் என்றன் மனமும் நீளுடைய கண்களும் விட்டகலாதே இன்னும் நிகழ்கின்றதாயினும் என் நெஞ்சம் உருகிலதே. ஏழுடைய மலையும் இதற்குருகல் அரிதளவே இனித்த நடம் புரிந்து மன்றில் தனித்த சிவக்கொழுந்தே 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 சிவக்கொழுந்தே. ஏ. ஆரமுதே அடியேன் நான் அருளருமை அறியேன் அறியாதே மறுத்த பிழை அத்தனையும் பொறுத்து வாரமுறையனை அழைத்து திரும்பவும் என் கரத்தே மகிழ்ந்தளித்த பெருங்கருணை வண்ணம் என்றன் மனமும் சீருடைய கண்களும் விட்டகலாதே இன்னும் தெரிகின்றதாயினும் என் சிந்தை உருகிலதே. ஈரமிலா மரமும் இதற்கு உருகல் அரிதலவே இனித்த நடம் புரிந்து மன்றில் தனித்த சிவக்கொழுந்தே தனித்த சிவக்கொழுந்தே தனித்த சிவக்கொழுந்தே தனித்த சிவக்கொழுந்தே.
அற்புதனின் அருள் அருமை அறியேன் நான் சிறிதும் அறியாதே மறுத்த பிழை ஆயிரமும் பொறுத்து வற்புறுவேன் தனை அழைத்து திரும்பவும் என் கரத்தே வலிந்தளித்த பெருங்கருணை வண்ணம் என்றன் மனமும் கற்புடைய கண்களும் விட்டகலாதே என்னும் காண்கின்றதென்னினும் என் கண்மனமோ உருகா இற்புடைய இரும்பும் இதற்கு உருகல் அரிதலவே இனித்த நடம் புரிந்து மன்றில் தனித்த சிவக்கொழுந்தே தனித்த சிவக்கொழுந்தே தனித்த சிவக்கொழுந்தே. ஏ ஏ ஆண்டவனின் அருள் அருமை அறியாதே திரிந்தே அன்றிரவின் மறுத்த பிழை அத்தனையும் பொறுத்து வேண்டியனை அருகழைத்து திரும்பவும் என் கரத்தே மிக அளித்த அருள் வண்ணம் வினையுடையேன் மனமும் காந்தகைய கண்களும் விட்டகலாதே இன்னும் காண்கின்றதாயினும் என் கருத்து உருக கானே. ஈண்டுருகா கரடும் இதற்கு உருகல் அரிதலவே இனித்த நடம் புரிந்து மன்றில் தனித்த சிவக்கொழுந்தே தனித்த சிவக்கொழுந்தே தனித்த சிவக்கொழுந்தே.
அரசே நின் திருவருளின் அருமை ஒன்றுமறியேன் அறியாதே மறுத்த பிழை அத்தனையும் பொறுத்து விரவும் அன்பில் எனை அழைத்து வலியவும் என் கரத்தே வியந்தளித்த பெருங்கருணை விளக்கம் என்றன் மனமும் உறவு மலர் கண்களும் விட்டகலாதே இன்னும் ஒளிர்கின்றதாயினும் என் உள்ளம் உருகிலதே. இரவு நிறத்தவரும் இதற்கு உருகல் அரிதலவே. இனித்த நடம் புரிந்து மன்றில் தனித்த சிவக்கொழுந்தே தனித்த சிவக்கொழுந்தே தனித்த சிவக்கொழுந்தே. ஐயா நின் அருட்பெருமை அருமை ஒன்றும் அறியேன் அறியாதே மறுத்த பிழை அத்தனையும் பொறுத்து மெய்யா அன்றனை அழைத்து வலியவும் என் கரத்தே வியல்தளித்த பெருங்கருணை விளக்கம் என்றன் மனமும் கையாது கண்களும் விட்டகலாதே இன்னும் காண்கின்றதாயினும் என் கருத்துருக காணேன். எய்யாவன் பரனும் இதற்கு உருகல் அரிதளவே இனித்த நடம் புரிந்து மன்றில் தனித்த சிவக்கொழுந்தே தனித்த சிவக்கொழுந்தே தனித்த சிவக்கொழுந்தே தனித்த சிவக்கொழுந்தே.
அப்பா நின் திருவருள் பேரமுது அருமை அறியேன். அன்றிரவின் மறுத்த பிழை அத்தனையும் பொறுத்து இப்பாரில் என்னை அழைத்து வலியவும் என் கரத்தே இனிதளித்த பெருங்கருணை இன்பமென்றன் மனமும் துப்பாய கண்களும் விட்டு அகலாதே இன்னும் தோன்றுகின்றது ஆயினும் இத்துட்ட நெஞ்சம் உருகா எப்பாவி நெஞ்சும் இதற்கு உருகல் அரிதலவே. இனித்த நடம் புரிந்து மன்றில் தனித்த சிவ கொழுந்தே, தனித்த சிவ கொழுந்தே, தனித்த சிவ கொழுந்தே. அம்மா நின் அருள் சக்தி அருமை ஒன்றும் அறியேன். அன்றிரவின் மறுத்த பிழை அத்தனையும் பொறுத்து வெம்மாயை அகற்றி என்னை அருகழைத்து என் கரத்தே மிக அளித்த பெருங்கருணை விளக்கம் என்றன் மனமும் மைமாழை விழிகளும் விட்டு அகலாதே என்னும் வதிகின்றதாயினும் என் வஞ்ச நெஞ்சம் உருகா எம்மாய நெஞ்சும் இதற்குருகல் அரிதலவே. இனித்த நடம் புரிந்து மன்றில் தனித்த சிவக்கொழுந்தே, தனித்த சிவக்கொழுந்தே, தனித்த சிவக்கொழுந்தே.